குக்கரில் கேரி பேக்கை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க, சந்தோஷப்படுவீங்க. அதுபோல் உங்களோட கிச்சனுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கிச்சன் வேலைகளை ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப ஈஸியாகவும் முடிச்சிடலாம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் kitchen tips நிறையா சொல்லியிருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நம்ம இந்த மாதிரி பாத்திரம் ஃபுல்லாக சில நேரம் பால் காய்ச்சுவோம். இது போல் பாத்திரம் ஃபுல்லாக பால் காய்ச்சும் போது நீங்கள் அடுப்பில் சிம்மில் வச்சாலோ இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சாலோ அந்த பால் பொங்கி அந்த பாத்திரத்தோட ஓரப்பகுதியில் நம்ம அடுப்போட பர்னர்லன்னு பட்டுருங்க. இதை தவிர்க்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் எடுத்துக்கோங்க. நெய்யை ஒரு விரலில் தொட்டுக்கோங்க. இந்த பாத்திரத்தில் நீங்கள் பால் ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாத்திரத்தோட விளிம்பு பகுதியில் இந்த நெய்யை பூசி விட்டுருங்க. நீங்கள் எவ்வளோ லிட்டர் பால் வச்சுருந்தாலும், பாத்திரம் ஃபுல்லாக வச்சுருந்தாலும் இந்த நெய் தடவுன அந்த விளிம்பை தாண்டி பால் பொங்கி வராது. இதனால பாத்திரத்துலேயோ பர்னர்லேயோ பால் பொங்கி கரையாகாதுங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால பால் ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாது. நீங்கள் ஈவினிங்கில் கொஞ்சம் லேட்டாக பால் காய்ச்சினா கூட பால் கெட்டு போகாமல் இந்த நெய் பார்த்துக்கும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. நம்ம வீட்டில் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ், பில்லெல்லாம் வச்சுருப்போம். பல வருஷமாக நம்ம இதை சேவ் பண்ணி வச்சுப்போம். அப்படி வைக்கிற பேப்பர் நமக்கு இத்து போகாமல், கரையான் பிடிக்காமல், அது ஒரு மாதிரி கிழிஞ்சு போகாமல், அதில் மக்கு வாடை வராமல் இருக்கிறதுக்கு இது போல் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபைல் பண்ணி வச்சுருக்கிற முக்கியமான பேப்பர்ஸ், பில் எதுவாக இருந்தாலும் அதை இது போல் பவுடர் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுங்கள். பவுடர் போடுறதுனால பேப்பரில் பூச்சி அரிக்காது, பேப்பர் இத்து போய் கிழிஞ்சு போகாது. பேப்பர் எவ்வளோ வருஷம் ஆனாலும் நமக்கு புதுசாகவே இருக்குங்க. இந்த ஐடியா பில்லு சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் புக்கெல்லாம் ஸ்டோர் பண்ணி லைப்ரரி மாதிரி அடுக்கி வச்சுருப்பீங்க. 20 வருஷம் 30 வருஷம்னு பழைய புக்ஸ் வச்சுருப்போம். அப்படிப்பட்ட புக்கோட பேப்பர்லலாம் நீங்கள் இது போல் பவுடர் தூவி வச்சு பாருங்கள். அந்த பேப்பர் கிழிஞ்சு போகாது, மக்கு வாடை வராது, இத்து போகாது, பூச்சி பிடிக்காது. இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்புக்கு பயிர் வகைகளை ரொம்ப குயிக்காக முளை கட்டுறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. இப்போ நான் பாசி பயிரில் தான் முளை கட்ட போகிறேன். இந்த பாசி பயிரை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பயிர் நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியை நம்ம செடிகளுக்கு ஊற்றிடலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறம் இந்த பாசி பயிரை தான் நம்ம முளை கட்ட போகிறோம். நம்ம துணியோ எதுவும் யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. இந்த டிஃபன் பாக்ஸில் தான் முளை கட்ட போகிறோம். இந்த ஊறின பயிரை அப்படியே எடுத்துக்கோங்க. டிஃபன் பாக்ஸோட சேர்த்து இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சு விட்டுருங்க. நான் மதியம் ஒரு 3 மணி போல் இந்த பயிரை வச்சுருக்கேங்க இந்த ஹாட் பாக்ஸ்குள்ளே. காலையில் ஒரு 7-8 மணி போல் நான் எடுத்து பார்த்தா சூப்பராக முளை கட்டி இருந்ததுங்க. இந்த ஹாட் பாக்ஸில் நம்ம செய்யும்போது முளை கட்டுற நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. டக்குன்னு பயிர் வகைகளை முளை கட்ட வைக்கணும்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இனி துணி போட்டு கட்டி வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பயிர் வகைகளை நீங்கள் முளை கட்டி ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். வாரத்துக்கு 2லேருந்து 3 முறை கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு குறிப்பாக பழக்கப்படுத்துங்க.
அடுத்தது நம்ம வீட்டில் குக்கர் வச்சுருக்கிற எல்லா லேடிஸ்க்கும் இது கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக இது உங்களை ரொம்பவே குஷிப்படுத்தும். அப்படி ஒரு சூப்பரான ஐடியா தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். குக்கரில் நம்ம கேரி பேக்கை வைக்கும்போது ரொம்பவே நம்மளோட வேலை ஈஸியாக முடியுங்க. அது என்னன்னு பார்க்கலாம். உங்ககிட்ட இருக்கிற இது போல் கேரி பேக் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த கேரி பேக்கை நம்ம எதுக்காக குக்கரில் வைக்கலான்னு முதல்ல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கேரி பேக்கை நான் இது போல் சுருட்டி சின்னதாக எடுத்துக்கிறேங்க. இந்த சுருட்டி எடுக்கிற இந்த பகுதியை இப்போ கத்திரிக்கோல் வச்சு வெட்டி எடுத்துக்கலாம். இது சின்னதாக இது போல் சர்க்கிள் ஷேப்பில் கிடைக்குங்க. இது போல் சின்ன துண்டு இருந்தால் போதும், நம்ம இந்த வேலையை சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்த இந்த சின்ன துண்டு கேரி பேக் உங்களோட கஷ்டமான வேலையை ரொம்ப ஈஸியாக்கும் பல வருஷத்துக்கு. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் குக்கராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பால் பாத்திரம், கடாய், இட்லி பாத்திரம் இது போன்ற பாத்திரங்களில் இது போல் ஹேண்டில் இருக்கும். இந்த ஹேண்டிலில் இருக்க மிகப்பெரிய பிரச்சனை, நம்ம இதை சூடு பண்ணும்போதெல்லாம் இந்த ஹேண்டிலோட நட்டு நமக்கு லூஸ் ஆகிட்டே இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு தான் இப்போ நம்ம இந்த கேரி பேக்கை ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம இந்த ஹேண்டிலை அப்படியே லூஸாக வச்சு செய்யும்போது குக்கர் சில நேரம் நம்ம கை நழுவி கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குக்கர் மூடியோட ஹேண்டில் லூஸாக இருந்ததுன்னா சில நேரம் விசில் வராது, அந்த கேஸ்கட் வழியாக தண்ணிலாம் லீக் ஆகும். இது போன்ற பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்ம குக்கரோட ஹேண்டில் நல்லா டைட்டாக இருக்கிறதுக்கும் பல வருஷம் ஆனாலும் இந்த நட்டு கலண்டு வராமல் இருக்கிறதுக்கும் இந்த கேரி பேக்கை யூஸ் பண்ண போகிறோம். முதல்ல லூஸாக இருக்கிற அந்த ஹேண்டில் கலட்டி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க நட்டை வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நட்டை தான் நம்ம ரெடி பண்ண அந்த கேரி பேக்கில் மாட்டி விட போகிறோம். இந்த நட்டை சுற்றி இது போல் அந்த கேரி பேக்கை ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கேரி பேக் மாட்டின நட்டை அப்படியே எடுத்துகிட்டு போய் அந்த ஹேண்டிலில் மாட்டி இந்த நட்டை நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கேரி பேக் இந்த குக்கருக்கு ஒரு வாசர் மாதிரி வேலை செய்யுங்க. இந்த நட்டு நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்கு இந்த கேரி பேக் ஹெல்ப் பண்ணும். இப்போ நல்லா இதை டைட் வச்சிடலாம். டைட் வச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கேரி பேக்கை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா இது போல் கேரி பேக் துருத்திக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த மாதிரி நெருப்பு குச்சியை வச்சு லேசாக காமிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது போல் ஒரு கத்தியோ கத்திரிக்கோலோ வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அப்படியே அந்த கேரி பேக் நட்டில் ஒட்டி பிடிச்சிக்கும். இனி லைஃப்பில் நம்ம குக்கரை ஹீட் பண்ணும்போதெல்லாம் நட்டு லூஸ் ஆகாது, ரொம்பவே டைட்டாகவும் க்ரிப்பாகவும் இருக்குங்க. இது சூப்பரான ஒரு ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கருக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி பாத்திரம், பால் பாத்திரம், கடாய் அப்படின்னு ஹேண்டில் வச்ச எந்த பாத்திரமாக இருந்தாலும் இந்த மெத்தடில் கேரி பேக்கை வச்சு விட்டுருங்க. இனி அடிக்கடி ஹேண்டில் லூஸ் ஆகி அதுக்கு டைட் வைக்கணுங்கிற அவசியம் இருக்காது. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இந்த கரண்டி இருந்ததுன்னா பூண்டு உரிக்கிறது ரொம்ப சுலபங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். நீங்கள் மாத கணக்காக இஞ்சி பூண்டு ஸ்டோர் பண்ண போகிறீங்கனாலோ இல்லை ஒரு வாரத்துக்கு தேவையான பூண்டை முன்னாடியே உரித்து வைக்க போகிறீங்கனாலோ இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இது போல் கரண்டியில் பூண்டை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா நெருப்பில் இந்த பூண்டை வாட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 30 செகண்ட் போல் வாட்டி எடுத்தால் போதும், அதிக நேரம் ஹீட் பண்ணிடாதீங்க.
இந்த பூண்டோட மேல் தோலெல்லாம் லைட்டாக கருகும். அந்த மாதிரி டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்களே பாருங்கள், அந்த பூண்டோட முனைப்பகுதி எல்லாமே லேசாக தீஞ்சு போன மாதிரி இருக்குது. இப்போ இந்த பூண்டை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிற பூண்டு நமக்கு தனித்தனியாக உதுத்து எடுக்க வராது. முழு பூண்டாக இருந்தால் கூட நம்ம ஒரு கட்டை வச்சு இடிச்சுலாம் அந்த பூண்டை தனித்தனி பல்லு பல்லாக எடுப்போம். நம்ம நெருப்பில் வாட்டி எடுக்கும்போது பூண்டில் இருக்க ஈரத்தன்மை போய் அந்த தோலெல்லாம் நல்லா காஞ்சி போன மாதிரி இருக்கும். இதனால கத்தி இல்லாமல் நம்ம ரொம்ப சுலபமாக அந்த பூண்டு மேலே இருக்க தோலை உரிச்சி எடுக்கலாம். பாருங்கள், கத்தி எதுவும் யூஸ் பண்ணலை. அந்த தோல் எவ்வளோ ஹார்டாக இருந்தாலும் நம்ம நெருப்பில் காட்டும்போது நல்லா காஞ்சி போன மாதிரி ஆகுங்க. இதனால தோல் உரிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம எவ்வளோ பூண்டு உரித்தாலும் நம்ம கையும் வலிக்காது, நம்ம நகத்துலேயும் எந்தவித வலியும் வராது. கண்டிப்பாக பூண்டு உரிக்க போகிறீங்கன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே குயிக்காக உங்கள் வேலை முடியும். அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி பழைய கிரேட்டர் வச்சுருக்கோன்னா இதை புதுசாக மாற்றுறதுக்கும் இந்த கிரேட்டரோட கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ஐடியாவை பாருங்கள். இப்போ நான் எடுத்திருக்கிறது கெச்சப். இந்த கெச்சப் நமக்கு ஃப்ரீயாகவே கடைகளில் கிடைக்குங்க. நம்ம ஏதாவது டிஷ் வாங்கும்போது இது ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட கெச்சப்பை வேஸ்ட் பண்ணாமல் இது போல் க்ளீனிங் வேலைகளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கெச்சப்பை இந்த கிரேட்டரோட ரெண்டு சைட்லேயும் பூசி விட்டுக்கோங்க. ஒரு ஃபாயில் பேப்பரை நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஃபாயில் பேப்பர் பயன்படுத்தி இந்த கெச்சப்பை நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த கெச்சப் இந்த கிரேட்டரை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாதுங்க. நம்ம இந்த கெச்சப்போடு சேர்த்து ஃபாயில் பேப்பரையும் வச்சு நல்லா ரப் பண்ணும்போது இந்த கிரேட்டரில் நல்ல ஒரு ஷார்ப்பன் கிடைக்கும். சில நேரம் நம்ம தொடர்ந்து இந்த கிரேட்டர் யூஸ் பண்ணுறதுனால அதில் ஷார்ப்னஸே இருக்காது. நீங்கள் கேரட் துருவுறது வச்சுருப்பீங்க, இந்த மாதிரி இஞ்சி துருவுறது எது இருந்தாலும் இந்த மெத்தடில் ஷார்பன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த கிரேட்டரை நல்லா புதுசு மாதிரி ஷைனாகவும் கொண்டு வரலாம். அந்த கிரேட்டரில் இருக்கிற குட்டி குட்டி ஹோல்ஸில் இருக்க அழுக்கு எடுக்கிறதுக்கும் இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி சொன்ன ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.